விஷயங்கள் எல்லா டைப் கேரக்டர்ஸும் இதுதான் பண்ணுவேன்னு பல்வேறு விஷயங்கள் பண்ணிருக்கும் போது எதிர்நாயகனாகவும் நூறாவது நாளில் எதிர்நாயகனாக நடிப்பதாக கூறப்படுகிறது ஊடகங்கள் சொல்லப்படுகிறது இந்த படத்தை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன் ரீசன்ல கமல் சாரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் கமல் சார் நீங்க பெரிய ஆர்டிஸ்ட் போது நீங்க ஒரு காலகட்டத்தில் இருபது மணி நேரம் மேல ஒர்க் பண்ணிருக்கீங்க மோகன் சார் அளவில் ஷூட்டிங் லேட்டு படம் ரிலீஸ் தள்ளி போச்சுன்ற எந்த பிரச்சனையுமே இல்லை அதுக்கு ஒரு காரணம் வந்து கமல் சார் வந்து இந்த கால்ஷீட் இப்படி பண்ணணும்னு மாதிரி சொல்லி கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு பிளஸ் கமல் சார் முதல் முறையா வெளி நடிகர்ன்ற போது உங்களுக்கு தான் ஒரு பாட்டு பாடியிருக்காரு இந்த மூணு இன்சிடென்ட்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க ஐ ஆம் பிளஸ்ட் இறைவனோட ஆசீர்வாதம் ஃபர்ஸ்ட் திங் அதுதான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும் இது ஒரு நிகழ்ச்சி என்னென்ன தெரியல ஏன்னா க சார் கோகிலா படம் ஃபர்ஸ்ட் ஸ்கெட்யூல் கூப்பிட்டாங்க மூணு நாள் நாள் நடித்தேன் அதுக்கப்புறம் வந்து நான் என்னோடய ட்ராமா ஃப்ரெண்ட்ஸ் க்ரூப்பில் இருக்கும்போது அந்த ட்ராமா ஃப்ரெண்ட்ஸு கேங்கே ஒரு சினிமா எடுக்கிறாங்க ஏன் எப்படி நீ நடிகை நாயிட்டி வாடான்னாங்க நானும் போயிட்டேன் காராப்பூர் ஃபாரஸ்ட்டு மைசூர்லேருந்து உள்ளே ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா ஷூட்டிங்கில் இருக்கேன் நமக்கு தெரியவே தெரியாது இங்கே பார்த்தா பால சார் கோகிலாவுக்கு ரெண்டாவது ஸ்கெட்யூல் பெங்களூர் வந்திருக்கிறாரு லெஜெண்டரி கமல் சார் சோபா ரோஜா ரமணி இவங்களெல்லாம் நடிச்சிட்ருக்காங்க என்ன கேட்டிருக்காங்க வீட்டுக்கு அப்போல்லாம் லேண்ட்லைன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க எங்கள் அப்பா வழக்கம் போல் அவன் இங்கேயும் எதோ ஷூட்டிங் போனாலேன்னு வந்து இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க எந்த ஷூட்டிங் போகிறா இப்போ இது நம்ம படம் வந்தும்போது அப்போவே கமல் சார் வந்து ரொம்ப பிஸியான ஆக்டர் அவங்க ஷூட்டிங்னாலே நானூறு ஐநூறு பேர் மேலே வந்துடுவாங்க எல்லாம் இப்போ கபன் பார்க்கலாம் பார்த்து நம்மளே ரசிச்சிருக்கோம் மகள் பார்த்துருக்கோம் ஸோ அவரோட டேட் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு நமக்கு தெரியாது நம்ம வந்து காராப்பூர் ஃபாரஸ்ட்டில் ஃப்ரெண்ட்ஸோட படம் ஷூட்டிங்கில் இருக்கேன் அப்புறமா ஒரு டெலிகிராம் எல்லாம் கொடுத்து அப்போது டெலிகிராம் கொடுத்து என்னை வர வைக்கிட்டாங்க வர மூணு நாள் ஆயிடுச்சு அதுக்குள்ளே அன்றைக்கி ஈவினிங்கு கமல் சார் வந்து மூணு நாள் நாள் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன் கமல் சார் வந்து சென்னைக்கு திருப்பி வரணும் அன்னைக்கு ஈவினிங் போகிற கா பாலமஹேந்திரா சார் ரொம்ப கோவத்தில் இருந்தார் அசோசியட் டேரக்ட் ஏன் இங்கே இப்படி பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னாரு எனக்கு என்ன தெரியும் ஐ டோன்ட் நோ சார் வாட் இஸ் திஸ் என்ற இல்லை ஏன் எப்படியானா ரொம்ப கஷ்டமான விஷயம் அத்தனை பேரும் இருக்கிறாங்க என்னோட பொசிஷன்ஸ் எடுக்காமல் விட்டுருக்காங்க பட் என்னோடய காம்பினேஷன்ஸ் பிகாஸ் நான் இல்லை ஏன்னா நான் ரொம்ப இல்லை சார் இந்த அந்த அந்த டேரக்டர் இன்னொரு டேரக்டர் பேர் சொல்லி அவர் கூப்பிட்டார் சார் நான் அங்கேயே போயிட்டேன் சார் என்ன எப்படிடா எனக்கு போகலான்னாரு இல்லை சார் எனக்கு தெரியாதுன்னு அப்போ தான் கமல் சார் வந்து கூப்பிட்டு என் வா ஏன் நல்லா நடிக்க எல்லாம் கரெக்டு இந்த படம் வந்து எப்போ ஷூட்டிங் இருக்கேன்னு இல்லை சார் டெல்மே என்ன அவர் எப்படி நான் சொல்வார் நீ தானே கேட்கணும் இன்னிலேருந்து இப்போ மார்க் மை வேல்ட் டைரி வச்சுக்கோ எப்பப்போ யார் யார் கூப்பிடுவாங்க எத்தனை நாள் வேணும்னு நீயும் கேட்கணும் அவங்க சொல்கிறாங்க இல்லைங்கிறத கூட நீ கேட்கணும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் இன்னொரு படம் வந்திருந்தானே நான் இல்லை சார் எனக்கு தெரியல இதெல்லாம் தெரிஞ்சுக்கோன்னு தானே சொல்லிகிட்டு இருக்கேன் இதெல்லாம் தெரிஞ்சு யூ ஷுட் மெயின்டைன் எ டைரி தேர் யூ ஷுட் மாக் எவ்வரி ஃபிலம் நான் ஸோ முதல் படமே கால்ஷீட் கிளாஷ்ன்றது என்றது நான் உணர்ந்தேன் அதுக்கப்புறம் எந்த படத்துக்கும் நான் கால்ஷீட்டு கிளாஷ் பண்ணதே இல்லை என்னால் ஒரு ஒரு மணி நேரமும் அரை மணி நேரமும் லேட் ஆனதே இல்லை அது ரொம்ப முக்கியமான காரணம் கமல் சார் அன்னைக்கு சொன்னது நான் பழகினா நான் வளர்ந்த அந்த ட்ராமா ட்ரூப் ஒரு பெனகான்ட்டு இருக்கு அது வந்து பிவி காரந்தன் சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி மனிதர் எக்ஸ்ட்ரரி லெஜெண்டரி டைரக்டர் மியூசிக் டைரக்டர் எல்லாமே அவர் ஹிந்துஸ்தானின் மியூசிக் எல்லாம் அவரோட ட்ராமாஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பாப்புலர் அங்கே என்ன நான் எல்லாரும் இப்போது இந்த பற்ற என்ன சொல்வோம் அப்போவே எல்லோரும் எல்லா வேலை பார்க்கணும் யாராலையும் எதுவுமே லேட் ஆகக்கூடாது வரக்கூடாதுங்கிறது ஒன்று அந்த ஸ்கூல்லேயே வளர்ந்ததுனால அதெல்லாம் ஹெல்ப் ஆனதுனால இது வரைக்கும் அவர் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன் அந்த சாங் பொன்பானை தேடுது ஐம் பிளஸ்ட் அவ்வளோதான் எதுக்காக என்ன எனக்கு அவர் பாடினார்னு எனக்கு தெரியாது பாடினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம் ஐ திங்க் வாயினி செட்டில் தான் ஷூட் பண்ணோன்னு நினைக்கிறேன் ப்ரொடியூசர் ஃபிலிம் கோ அது அவருக்கும் டைரக்டருக்கும் சக நடிகர் நடிக்கணும் நன்றி நன்றி சொல் சோ பொதுவா முன்னாடி வந்து மக்கள் வந்து அரசியல்வாதிகளை ஹீரோவை பார்த்தாங்க இப்போ மக்கள் ஹீரோவா அரசியல்வாதியா பார்க்குறாங்க இது இதை பத்தி உங்கள் பார்வை நான் எப்பவுமே எதுவுமே பார்த்ததில்ல ஒரு ச நடிக்கும்போது ஹீரோ இல்லைன்னா சாதாரண ஒரு மனிதர் அவ்வளோதான் நான் பார்க்கறேன் என்ன நான் அப்படியே பாக்குறேன் மற்றவங்கள நான் பார்க்கும்போது தான் பாக்குறேன் கௌரவம் இருக்கு பட் யார் எல்லாம் எல்லாம் காலத்தின் கட்டாயம் எல்லாமே நம்ம வந்து சொல்றது பொண்ணும் இல்லை எனக்கு அந்த மாதிரி எந்த விதமான ஆசையும் இல்லை அந்த திறமையும் இல்ல சொயிட்டிஸ்ட்ல பரபரப்பா இருக்கும் போது எந்த ஹீரோயினோட அதிக கிசுகிசு வந்தது எந்த ஹீரோயினோட வரல எந்த ஹீரோயின்னு வரல சார் மௌன ராகத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்போ எல்லாரும் பேசப்பட்டது வந்து அந்த ட்ரெயின் ஸ்பீக்வென்ஸு தாஜ்மஹாலோட பின்னாடி எடுத்த ஒரு சாங் இத பத்தி இருக்கும்போது அதை நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அதோட மெமரிஸ் எப்படி பாக்குறீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி இயக்குனரோட அந்த விஷுவல் சென்ஸ் தான் நீங்க சொல்ற ட்ரெயின் சீக்வன்ஸ் மூணு நாலு இடத்துல எடுத்திருக்கிறாரு பெங்களூர்ல எடுத்திருக்கிறார் டெல்லியில எடுத்திருக்கிறார் சென்னையில் எடுத்திருக்கிறார் பட் யாருக்குமே தெரியல அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்ல விஷுவலாக கட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்கார் மணிரத்னம் அவர் ஸோ ஒரு இயக்குனர் மேலே தான் எனக்கு எப்போவுமே கௌரவம் அதிகமாகுது தவிர தாஜ்மஹால் அப்படி தான் அங்கே போய் ஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம் அன்ஃபார்ச்சுனேட்லி டெக்னிக்கல்லாம் விடலை ஏதோ பர்மிஷன் அது இதுன்னு சொல்லி உள்ளே விடலை பட் நோயிங் மணி என்ன பண்ணாரோன்னா பண்ணி ஆகணும் வந்திருக்கோம் அதனால பேக் ஸ்டாப் போனால் அங்கே யாரும் போலீஸ்காரங்களோ யாருமே எதுவுமே பர்மிஷனே தேவையில்லைன்னு சொல்லி அங்கே அந்த விஷுவல் இம்பேக்ட் கொடுத்து ஒரு மூட் கிரியேட் பண்ணார் ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு ரொம்ப ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் சரி எயிட்டிஸ் மோகன் இன்றைக்கும் தனித்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணம்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க காட்ஸ் கிரேஸ் ஒன்னு நான் எப்பவுமே சொல்ற மாதிரி உய நூற்றா இருக்கிற என்னோட ரசிகை ரசிகர்கள் மட்டும்தான் காரணம் நான் நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் நன்றி சொல்றேன் சார் வெற்றி ஒரு எந்த ஒரு நடிகர் நடிகைகளுக்குமே வெற்றியின் உச்சத்தில் இருக்கும்போது போது சூழல்கள் வேற மாதிரி இருக்கும் அதிக நண்பர்கள் இருப்பாங்க ஆனா அது சூழல் மாறும் போது நண்பர்களோட வட்டம் குறையும் எல்லாமே ஒரு ஒரு இது மாதிரி சினிமா நம்ம காலேஜ்ல ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறதுக்கு நான் அவ்வளோ லக்கி இல்லை நான் எப்பவுமே அக்வென்டன்ஸ் தான் பழகிற டைம்ல எல்லாரும் நல்லா பழகுவோம் சினிமா முடிஞ்ச பிறகு அடுத்த சினிமாக்கு போயிடுவோம் அங்கே இருக்கிற டைரக்டர் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் பழகுறோம் அதுக்கப்புறம் அடுத்த படம் இப்படித்தான் போயிட்டு இருக்கே தவிர இந்த சக்சஸ்ஸாக இருக்கும்போது நிறைய பேர் சக்சஸ்ஸா இல்லைன்னா நிறைய பேர் நான் எப்பவுமே கொஞ்சம் சோஷியல் மீடியால இல்லைங்கிற மாதிரி சினிமா ஆட்களோட பழகிறது பழகவே தவிர போய் அதை அனுபவித்து அதெல்லாம் நம்ம எப்பவுமே ஹாப்பியா இருப்போம் அந்தந்த டைம்ல அந்தந்த இயக்குனர் சக நடிகர் நடிகர் பார்ப்போம் அதுக்கப்புறம் நான் நானா இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லை சுகாஷ் மேடம் ஒரு வாட்டி சொல்லும் போது நீங்க அவங்க கிட்டதான் கேக்கணும் நான் என் நாட்டி பாயா இல்லை நான் இப்படி சொல்ல முடியும் எனக்கு தெரியல சோ சிறுமால வெற்றி தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க இட்ஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவுதான் டெஃபனெட்டா வெற்றி தோல்வி மைண்டுக்கு எதுவுமே எடுத்துக்க மாட்டோம் படம் ஹிட் ஆனாலும் தேங்க் காட் படம் ஃப்ளாப் ஆனா என்ன பண்ணனும் அடுத்தது எப்படி மிஸ் ஆச்சு அதுக்கு என்ன கரெக்ட் பண்ணனும்ங்கிறது போனாதான் நம்ம அதுல இருந்து வெளிய வர முடியும் பிகாஸ் அதர்வைஸ் எல்லாரும் அந்த டிப்ரெஷனுக்கு போயிடுவோம் இல்லைன்னா அந்த ஒரு டாப் எண்டுக்கு போய் நின்னுடுவோம் அது ரெண்டுமே எனக்கு நினைக்கல சார் இப்போ இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ சீசன் இருக்கு சோ மௌன் சாரோட படங்கள் பார்ட் டூ வா பண்ணனும்னா நீங்க எந்த படத்தை சொல்லுவீங்க ஸாரி வந்து யாராரு இருக்கிறாரு தான் சொல்லுங்க நிறைய கதைகள் பேசலாம் நிறைய படங்கள் இருக்கு சார் இப்போ வந்து ஆரம்ப கட்டத்துல ஆஹ் கோகிலா மூடுபண்ணி இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் விதியில நெகட்டிவ் ஆன விஷயங்கள் எல்லா டைப் கேரக்டர்ஸும் இதுதான் பண்ணுவேன்னு இல்லாம பல்வேறு விஷயங்கள் பண்ணிருக்கும் போது எதிர்நாயகனாகவும் நூறாவது நாளில் பண்ணிருக்கீங்க இப்போ கோட்ல வந்து நீங்க எதிர்நாயகனாக நடிப்பதாக கூறப்படுகிறது ஊடகங்கள் சொல்லப்படுகிறது இந்த படத்தை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன் இந்த படம் முடிஞ்சது ஏஜிஎஸ் பர்மிஷனோட வெங்கட் பிரபு அவர்களோட பர்மிஷனோட இந்த படத்தை பத்தி டீட்டெயிலா உங்களோடவே நான் பேச தயாரா இருக்கேன் இப்போ அந்த படத்தை பத்தி பேசக்கூடாது அதனால பேச விரும்பல ஓகே சார் அதாவது எயிட்டிஸ்ல வந்து மிகப்பெரிய ஹீரோ மோகன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல விஜய் சார் பெரிய ஹீரோ இந்த காம்பினேஷன் எப்படி பார்க்குறீங்க மக்களால் தேர்ந்தெடுத்த மிகப்பெரிய நடிகர் ஹீரோவாக விஜய் சார் இருக்கிறார் இந்த தளபதி விஜய் சொல்லக்கூடியவர் அவரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு தேங்க்ஸ் டு வெங்கட் பிரபு ஏஜிஎஸ் அவர் ரொம்ப அவர்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது இருக்கு ஏன்னா ஈஸ் அ வெரி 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 டீப் பர்சன் வெரி சைலண்ட் மேன் அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கிறது கற்றுக்கணும்னு நானே ஆசைப்படுறேன் இது அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன் இதுதான் அவர்கிட்ட நான் ரொம்ப சிறப்பாக இருக்கிற ஒரு அம்சமாக நான் நினைக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அவர் அவ்வளோ டீப்பாக சைலண்ட்டாக உட்காந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு பார்த்தவரை அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது ஸோ அதை அவர்கிட்ட இந்த கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன்